ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எல்லாருக்கும் ஒரு பியூட்டி டிப்ஸ் கொடுக்கலான்னு வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த லிப்பரில் ஹேர் வந்திருக்கு. அதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். நீங்களே ஓனாக பண்ணலான்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த ஐப்ரோ நூல் எடுத்துக்கோங்க. இந்த ஐப்ரோ நூல் வந்து சும்மா இவ்வளோ இந்த அளவுக்கு எடுத்து இவ்வளோ நீட்டு இருந்தால் போதும். ஒரு மாலை எடுத்து இந்த இந்த எண்டும் இந்த எண்டும் எடுத்து இப்படி ஒன்றா வச்சு முடி போட்டுட்டு என்ன பண்ணணும்னா எவ்வளோதான். இப்போ இது போட்டுட்டு இதை வந்து நம்ம ஹேர் அப்படியே எடுக்கக்கூடாது. அதனால் இந்த ஹேர் அப்படியே எடுத்திங்கன்னா உங்களுக்கு வலிக்கும். அதனால் கொஞ்சம் பவுட்ரு போட்டுட்டு இந்த இடத்துல நாக்கை இப்படி உள்ளே வைக்கணும். அப்படியே எடுக்க வேண்டியதான். ம் ம் இப்படி தான் எடுக்கணும். இப்போ பாருங்கள், க்ளீனாக எடுத்தாச்சு அப்பர் லிப்பில். இப்போ நல்லாயிருக்கும். பார்லர் இல்லாத டைமில் நீங்களே ஓனாக பண்ணிக்கலாம். க்ளீனாக இருக்குது பார்த்தீங்களா? இல்லை ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.